நம்ம சோமு இருக்கார்ல, சோமண்ணன் சோமண்ணன் வீட்டுக்கு போயிட்டு பத்திரிக்கை பிடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அவர் வீடு தாம்பரத்துல ஒண்ணு இருக்குது.
ஆமாய்யா, ஆமாம். அதை போய் கேட்டுக்கோ.
சாணி ஆட்டோ ஆட்டோல போ ஆட்டோ பிடிக்கலாமா?
இப்போ நம்ம நம்ம வந்து சென்னை ஃபுல்லாக சுற்றணுமே.
ஆட்டோ
இப்போ எப்படி வேணும்? வரோம் வேணும் வரோம்.
ஆட்டோல போயிட்டு அவர் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போயிடுவோம்.
ஆட்டோவில் போய் கேட்டுக்கோம் அப்படியே. ஆமாம் அண்ணே, நாலு சவாரிண்ணே ஆட்டோ, நாலு சவாரிக்கு வேணும்.
சரிங்க. சரி.
நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம், ராஜபாளையத்துலேருந்து.
ஆ ஆ
கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கணும். நம்ம சொந்தக்காரங்க ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக இருக்காங்க.
சரி.
என்ன சொல்கிற, யார் யாருக்கு வைக்கணும் பத்திரிக்கை?
நம்ம தாம்பரத்துல சானிட்டோரியம் இருக்குல்ல, தாம்பரம் சொப்பன சுந்தரம் தெரு.
தாம்பரம்.
ஆ, சொப்பன சுந்தரம் தெருக்கு போகணும்.
ஆ சொப்பன சுந்தரி ஒயின் ஷாப். ஆ சரி சரிங்க சரிங்க.
இல்லை, சொப்பன சுந்தரம் தெரு அங்கே போகணும்.
அந்த சொப்பனம் அது பக்கத்தில் இருக்குங்க. சரி சொல்லுங்கள். அடுத்து அடுத்து வேற எங்க சொப்பன சுந்தரி ஒயின் ஷாப் பக்கத்தில் சொப்பன சுந்தரம் தெரு
எதுக்கு பக்கத்தில்?
ஆ
சொப்பன சுந்தரம் தெருவுக்கு பக்கத்துலேயே சொப்பன சுந்தரம் ஒயின் ஷாப்பா?
இருக்கு.
அது வேணாம் நம்மளுக்கு, ஏன் அது வேணாம்.
இல்லை, நாங்கள் தெருவு தான் கேட்டோம். ஆ, அங்கே பத்திரிக்கை வைக்கணும்.
அப்புறம் அண்ணன்
ஆ, அடுத்து
அந்த உள்ளாகரம் உள்ளாகரம் போகணுங்க.
ஆ
கீழ்காட்டுல பக்கத்துல உள்ளாகரம்.
உள்ள வரும். ஆ பிருந்தா ஒயின்ஸு. ஆ சரி போயிடலாமா போயிடலாமா போயிடலாமா.
பிருந்தா ஒயின்ஸு இல்லைங்க, நாங்கள் உள்ளக்கிற வந்து ராம ராமன் தெரு கேட்டுக்கோம்.
ராமன் தெருக்கு நாலாவது தெரு நாலாவது தெரு போல நம்ம பிருந்தா ஒயின்ஸ் இருக்குங்க. ஆ, சரி சரி போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
மடிப்பாக்கம் மணி அண்ணன் வீட்டுக்கு போகணும்.
ம மடிப்பாக்கம் மணி அண்ணன் வீட்டுக்கு போகணும். அது மடிப்பாக்கம் போகணும்னா மடிப்பாக்கம் வந்து காமராஜர் தெரு.
ஆ ஆமாம், மாயா ஒயின்ஸு பக்கத்தில் இருக்கு. தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு, மாயா ஒயின்ஸ் பக்கத்தில்.
எதுக்கு எடுத்தாலும் ஆள் எப்படிங்க நம்ம கல்யாணத்துக்கு போகணுங்க.
ஆமாம், ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி போகிறது?
நம்ம
ஆ, அப்படியே. ஆ, இல்லை, அம்பத்தூர் போகணும் சார்.
ஏங்க பத்திரிகை வைக்க தானே போகிறீங்க? தாம்பரம் போனீங்களா?
ஆ, அதாங்க, அடுத்து அம்பத்தூர் போகணும்.
ஆமாம்,
மதியழகன் தெரு, அம்பத்தூர்ல மதியழகன் தெரு,
அம்பத்தூர் மதியழகன் தெரு.
மதியம் தெரியல.
ஆ,
ஆமாங்க, ரைட் ரைட்டு. ஜோ ஜோர் ஒயின் ஷாப் பக்கத்தில். Right right right.
இல்லை, நாங்கள் மதியழகன் தெரு தான் கேட்டோம்.
அதாங்க ஜோர் ஒயின் ஷாப் பக்கத்தில் இருக்குங்க மதியம் தெரு.
கங்கையம்மன் கோயில்ல அழகிரி தெரு போகணும். கங்கையம்மன் கோயில் கிட்ட அங்க அழகிரி தெரு,
ஆ, கங்கை அம்மன் கோயில் அழகு அழகிரி தெரு.
வடபழனி கங்கை தெரு அலை.
ஆமாம்,
அழகிரி நகர்.
ரைட் ரைட்டுங்க. நம்ம அழகேஷ் பாரு. சரிங்க, ஓகே ஓகேங்க, போகலாம் போகலாம், வாங்க போகலாம்.
வார கேட்கலங்க. என்னங்க எந்த அட்ரஸ் கேட்டாலும்
என்ன கேட்டாலும் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்னா எதை நம்பிங்க போறது?
ஐயோ வேண்டாம், நீ சொல்றது கேளுப்பா தங்கம்.
பண்ணலாம்
ஏமா இங்கே பாருங்க, நான் சொன்னது ஒயின் ஷாப் பக்கத்து பக்கத்தில் சொன்னேங்க.
ஆ,
நீங்கள் ஏங்க தப்பாக
ஐயா,
நம்பலாமா?
எடுத்துக்கிறீங்க? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அதுக்கு இடையில இல்லையா?
இல்லை பத்திரிக்கை வைக்க வந்திருக்கீங்க.
ஏய்யா,
ஆமா,
இருங்க ஒரு நிமிஷம், பத்திரிக்கை வைக்க வந்திருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் கிராமத்துல வந்திருக்கோம்யா.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? கிராமத்தில் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
நான் டவுனில் இருக்கேன்.
ஆ,
எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வழி சொல்கிறேன் உங்களுக்கு.
ஐயா, அதுக்கு இடையில ஏதோ தாம் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏங்க எவ்வளவோ கோயில் இருக்கு, எவ்வளோ குளம் இருக்கு, எவ்வளோ ஸ்கூலுங்க இருக்கு,
ஸ்கூலுக்கு பக்கத்துலலாம் சொல்லியிருக்காங்க அட்ரஸ்.
ஏம்மா நீங்கள் பத்திரிக்கை வைக்க தானம்மா போகிறீங்க?
எவ்வளோ ஆபீஸ் இருக்கு.
ஆமாய்யா,
அதாங்க இப்போ அழகா பக்கத்து பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேங்க. இது என்னங்க தப்பு?
அது இருக்கட்டுமே, எல்லா இதுவும் ஒயின் ஷாப்பை சொல்லிட்டு இருக்கேன். இவன் குடிகார பையன்
அதே பொழப்பா
ஏங்க
நினைக்கிறேன்.
வச்சிருக்கோங்க.
குடிகார பையன்லாம் சொல்லாதீங்க, மது விரும்பின்னு சொல்லுங்க.
டேய், ஏதோ மது விரும்பியா?
மது விரும்பியா? ஏன்
குடிகார பையன்லாம் சொல்லக்கூடாதுங்க.
டேய், நீ ஆட்டோ வேணாப்பா.
ஏங்க காசை வாங்கிட்டு அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா வேணாம்
ஏன்
இல்லை, நீ
நம்ம இல்லை வேணாம் போங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டேங்க.
இல்லைப்பா, உன் மேலே
எவ்வளோ எவ்வளோ சார்ஜ்? ஒரு நூற்றி எண்பது நூற்றி எண்பது. வாங்க, ஒரு புள்ளுக்கு தரு வாங்க, உட்காருங்க, பார்த்துக்கலாம்
புல்லுக்கா? ஐயோ ஐயோ, இவன் வேணாப்பாம,
என்னங்க
வாங்க.
இவன் வேண்டாம். ஏய் போயா, நீ
என்னங்க புல்லு புல்லுன்றாரு.
ஏங்க நாலஞ்சு இடம் சொன்னீங்க.
எப்போ பார்த்தாலும் அட்ரஸ் கேட்டாலும் வந்து ஒரு ஒயின் ஷாப் வேற
ஆட்டோ ஆட்டோ வேணாம் வேணாம்,
இங்க பாருங்க பாருங்க,
சொல்றான்.
ஆட்டோ வேணாம் போங்க.
அப்புறம் என்ன வெறும்
அப்புறம் எப்படிங்க நான் போறது?
ஏங்க எப்படியாவது போங்க, எப்படி வந்தீங்களோ அப்படி போங்க.
நீ சரக்கு அடிக்கிறதுக்கா நான் கிடைச்சமா உனக்கு?
ஏங்க பன்னெண்டு மணிக்கா திறந்துருவாங்க, மணி பதினொன்றரை ஆகுதுங்க.
நாங்க வந்து இங்க பாருங்க, இருங்க, எங்க அக்கா பிள்ளை கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போறோம்.
இல்லையா?
என்ன நீங்க வந்து
அப்ப கல்யாணம் வேற கூப்பிடுவீங்களா? பார்ட்டி வேற இருக்காங்க.
ஐயையோ, நீ எதுக்குமே வேண்டாமியா.
சூப்பருங்க. நீங்க உங்களை ஒரு ஆளு வாங்க, இருங்க பாருங்க, நம்ம வண்டியில இருக்கேன்.
ஏ கையெடு, யோ கையெடு கையெடு கையெடுன்னு
இங்க பாருங்க, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி, நான் சொல்றேன் இருங்கம்மா, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி காது குத்து வச்சு வளையா பண்ணி எல்லாம் பண்றது பங்க்ஷன் எல்லாம் திறக்குள்ள
விடுங்க அவரை, கையை விடுங்க.
வேண்டாமியா.
வாங்க, உட்காருங்க
ஐயா சாமி,
ஐயோ வேணாம்.
வாங்க.
நீ ஒன்னா நம்ம உன்னை உன்னை பத்தி உன்னை பார்த்தாவே தெரியுது, ஒன்னா நம்ம குடிகாரன் ஐயா
ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஹலோ
சிட்டில.
ஏன் மது விரும்பின்னு சொல்லுங்க, குடிகாரன் குடிகாரன்னு சொல்லாதீங்க.
ஹலோ, ஆ அங்க வர்றதுக்கு தான் ஒரு ஆட்டோ பேசிட்டு இருக்கேன்.
மது விரும்பி சொல்லுங்க.
ஏப்பா இவன் ஆட்டோ வேணாப்பா, இவன் ஆட்டோ வேண்டாம், வேற எதுவும் தெரிஞ்சவன் வண்டி இருந்தா கொண்டு வர சொல்லு. மொத்த பேரும் திருட்டு பாடா இருக்காங்க.
மோ இப்படிலாம் பேசாதீங்க.
எல்லாம் ஒயின் ஷாப்பு ஒயின் ஷாப்புன்னே சொல்றாங்க.
டேய் போயா, நீ என்னமோ உனக்கு நீ எங்க ஊருக்காரன் மாதிரிலாம் கிடையாதுயா நீ.
இது வரைக்கும் சைலண்டான ஆட்டக்காரனை பார்த்துருப்பீங்க,
அதுதான் கத்திட்டு இருக்காரு அவரு.
ஆ
அப்புறம் வைலண்டாக மாறினா ரெண்டு பேருக்கும் சிக்கல்.
இல்லை ஏய் வயலண்டா மாறணும்ல அப்படின்னா
இரு இரு வைய. என்ன என்னது என்ன சொன்ன?
சைலண்டான ஆளை பார்த்துருக்கீங்க.
நான் சைலண்டா இருப்பேன், ஆனா என் வீட்டுக்காரம்மா வேற மாதிரி ஆகுவா தெரியுமா உனக்கு?
ஹலோ ஏறு ஏ ஏ நான் இரு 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 இருங்க இருங்க. என்ன என்ன
ஆ
என்ன என்ன என்னம்மா?
என்ன என்ன என்னங்க என்ன என்ன?
யோ நான் தான் வேண்டாங்கிறியா நீ?
ஓ மொட்டை, என்ன ஆள் அழைச்சுன்னு மிரட்டுறியா?
ஆ யோ ஆளா?
ஏய் ஏய் ஏ சொட்ட மொட்டை கிட்டனா மரியாதை கட்டுற.
பத்திரிக்கை வைக்க கூப்பிட்டேன்.
ஆ
யார மொட்டைன்ற? மரியாதை அவ்வளவுதான் உனக்கு. நான் ஏன் மொட்டைன்ற?
ஓ நான் ஆம்பளைய கை நீட்டி பேசுது, பக்கத்தில் நீட்டி வேடிக்கை பார்க்குறேன்.
கேட்டா நீ என்னடா ஒன்னா
அப்படிதான் நீ யார்? நீ
யோ
நம்ம குடியரப்பில் நாங்க வேற ஆட்டோ பிடிச்சிக்கணும்னு சொல்றோம், நீ
யோ நீ குடிகார பயல. சி ஐயோ
நான் எவ்வளோ
இந்த இந்த ஆட்டோல வேணாம்.
வண்டி வா.
ரெஸ்பெக்டாக எவ்வளோ அழகா
என்னடா பேசுற ரெஸ்பெக்ட்?
என்ன அழகா
அருமையாக ஒரு ஒரு இடமும் பூ பூவாக சொல்கிறேன்.
என்ன?
இந்த ஒயின் ஷாப் பக்கத்துல இந்த இடம், இந்த ஒயின் ஷாப் பக்கத்துல இந்த இடம் அழகா சொல்கிறேன்.
என்ன ஒயின் ஷாப்பா?
என்னமோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே சொல்ல தெரியும் வழி.
ஏண்டா நீ அப்ப
ஏ உன் ஆட்டோ எங்களுக்கு வேணாம் போ, முடியாது.
நீங்கள் இப்போ அந்த ஆட்டோவில் ஏறுனா இந்த ஏரியாவில் எந்த ஆட்டோவில் நீ ஏறுன்னு பார்க்குறேன்.
ஏ
ஆ என்ன?
நீங்கள் ரெண்டு பேரும் யாரு
ஏன் நீ ரவுடியா?
ஏ என்ன நாக்கு
நீ என்ன பெரிய ரவுடியா?
பத்து ரூபாமா?
அடிக்கிற? என்ன நாக்கு அடிக்கிற? நாக்கல்ல
நீ பெரிய ரவுடியா நீ?
இந்த ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு
அப்படியே அவ்வளவுதான் கட் பண்ருவேன் அப்படியே. ஒரு செகண்ட் தான்.
ஏய் நீ போன போடுறி, போன
செகண்ட்
என்ன ஏ
போடு போடு, குப்பனுக்கு போக போட, அவன் ரவுடி.
நான் போடுறேன் நான் போடுற போட பார்த்துட்டு அப்புறம் போடு.
ஆ ஏய் அவன் இப்பதான் ஜெயிலில் வந்திருக்கான், எங்களுக்கு ரவுடி எல்லாம் தெரியும், புரியுதா?
என்னப்பா? ஏ ஏ இவன் யாருங்க இந்த ஆளுக்கு போய் பேச?
நாங்க கிராமத்துல வந்தா மொக்கையா நினைச்சிட்டு இருக்கியா?
நம்ம கிளம்பல வாங்க.
ஆ டேய்
ஓ இங்கே தான் நிற்கணும்,
கையை பிடிச்சிருங்க, கையை பிடிச்சிருங்க.
டேய் டேய்
இங்கே தான் நிற்கணும்.
வாங்க போலாம் நம்ம.
நீ இரு இரு
ஏ
ஏய் எட கையா, என்ன கை வைக்கிற?
இரு இரு டேய்
மேல கை வைக்கிற கையெடு.
ஏம்மா ஆம்பளை தானம்மா தொட்டேன்.
டேய் தொடாதடா.
தொடாத. ஏன் தொடுற?
என்ன ஏன் தொடுற?
மச்சான் எங்கே மச்சான் இருக்க?
ஏன் தொடுற? ஆ
ஏன் டேய்
இங்கே ஒரு மொட்டை மச்சான் பாத்தியா?
கையெடு முதல்ல, கையெடு. கை வைக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத, கையை வச்சுக்காத.
சவுண்டை பாத்தியா?
சவுண்டத்தை ஏய்
இங்கே பாரு,
குடு குடு போனை குடு.
வாங்கி இழுத்தா வச்சுவா.
போகணும் பேசிட்டு இருக்கோம்
நானே பேசுறேன். போனை குடு, போனை குடு,
தைரியம் இந்த குடுறா, தைரியம் இந்த குடுறா, போன கொடு.
மச்சான்.
ஆ ஆ
ஒரு மொட்டையும்
போனை குடு, போன் குடு,
போன குடுறா.
மொட்டைக்கு பக்கத்துல ஒரு
போனை
டேய்
ஆண்டி வந்து வம்பளத்துருக்காங்க மச்சான்.
குட, போனை குட.
டேய் போன குடுறா.
ஏ எனக்கு உங்க சவாரி வேணாம், உன் ஆட்டோ எங்களுக்கு தேவையில்ல.
ஆ தேவையில்லடா.
நீ என் சவாரி ஏறானா எந்த வண்டி ஏறான்னு பார்க்கணுமா மச்சான்?
நாங்க வருவோம், ஆனா பத்து பைசா கொடுக்க மாட்டோம்.
எல்லா ஸ்டாண்டிங் கவர் பண்ணு மச்சான்.
கவர் பண்ணி
கவர் பண்ண மச்சான்.
இன்னைக்கு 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 பண்ணுறோம் மச்சான்.
மயிரை பிடுங்க போறியா? இல்லை மயிரை பிடுங்க போறியா? என்ன
மச்சான்
இங்க பாரு,
போடா.
காலேருந்து அலைஞ்சு ஒரு புல்லுக்கு தேர்த்திலான்னு பார்த்தேன் மச்சான்.
ஏ ஆ
ஆ
இவங்க ஒரு கட்டிங் கூட கவுத்துறாங்க மச்சான்.
இங்க பாரு, ஆள் தான் நாங்க கிராமத்தான்.
ஆ
ரொம்ப கொலவெறியா இருக்கு மச்சான்.
ஏய்
ஏப்பா
ஒரு மொ
சொட்டை கேட்கவே மாட்டான் காதுல.
இந்த சிட்டியில் உள்ள முறை அப்படித்தான் நினைக்கிறேன்ப்பா.
மச்சான் ஒரு மொட்டை வந்துருக்கான் மச்சான்.
ஏன்னா காலையில் விடிஞ்சு எழுந்திரிச்சா ஒயின் ஷாப் தான் போய் நினைக்கலாம்.
நட்டு மண்டையில் போடுறான் அந்த மொட்டையை.
ஏடா
ஏ சொட்டை, நீ வந்து மொட்டைய பத்தி பேசாத.
மோ நான்
நீயே ஒரு சொட்டை, நீ என்ன
ஆ
நான் அந்த மாமா
மொட்டைன்ற?
நான் கோயில் அடிச்சிருக்கேன்டா.
நான் நான் ஆட்டோக்காரன் இருந்தாலும் பொம்பளைங்கெல்லாம் வம்பு பண்ண மாட்டோமா?
முதல்ல உன் மண்டையில என்ன இருக்குன்னு பாரு. நீ சொட்ட
ஆ இல்லடா, நீ தான் என்ன ஒன்னா நம்ம குடியாரன்டா நீ.
ஏ மொட்டை,
குடிகாரன்.
ஒன்னா நம்ம குடியாரப்ப காலையில விடிஞ்சு வந்துச்சேன்டா.
ஏ சொட்ட
உனக்கும் எனக்கு தான் பிரச்சனை.
சென்னை ஃபுல்லா போறேன், அங்க போறாங்கன்னா மொத்தம் வெளில பாரு.
மொட்டை அவன் அவன்கிட்ட போய் என்ன பேச்சு?
ஜோதி ஒயின் ஷாப்பு, பிருந்தா ஒயின் ஷாப்பு, அந்த ஒயின் ஷாப்பு, அன்பு ஒயின் ஷாப்பு, உன் வாயில வேற
ஆ ஆயா
யோ மாயா ஒயின் ஷாப் விட்டியா என் மடிப்பக்கத்தில்?
எதுவும் வராத.
மடி பக்கத்துல மாய.
ஆ உனக்கு உன் வாயில வேற ஒயின் ஷாப்பு தவிர ஆ
ஐயோ ஏ இந்த ஆள் கிட்ட பேசி ஏன் டைம் வேஸ்ட் பண்ற? வா போலாம்.
மோ
ஆள் இல்லை பாரு.
ஏ போ, ஆட்டோ வா, வேற ஆட்டோ பிடிக்கலாம் வா.
டேய் அவ்வளோதான் மரியாதை, அவ்வளோதான் மரியாதை. ஆ
எவ்வளவு ஆட்டோ போடு?
மோ
அவ்வளோதான் மரியாதை.
ஏ
ஏய்
மாமா,
ஏ என்ன அவள்தான் நீ, வா வா.
ஓங்கி இழுத்தன வச்சுக்கவே, அவ்வளோண்டா மரியாதை உனக்கு.
ராடு எடுத்து நடுமண்டையில் போட்டு தாட்டி விட்டுருவேன்.
ஆமா கிழிச்சாரு கிழிச்சாரு.
ஏ இவன் இல்லைன்னா போ, நம்ம வேற ஆட்டோ பிடிக்கலாம் வா.
ஆ போடா குடியார பாரு, ஒன்னா நம்ம குடியார பாரு.
வேற ஆட்டோ பிடிக்கலாம்,
ஏ கவர் பண்ணி
வேற ஆட்டோ பிடிக்கலாம். ஆட்டோ ஒண்ணு
நல்லா வந்திருக்கான் பாரு மாட்டான்.
மச்சான்,
நம்ம நேரம் பாரு. சரி விடு, அவன்கிட்ட நல்ல விஷயத்துக்கு போறோம்.
ஒரு ஒரு புல்லுக்கு தேத்திலாம் இருந்த மச்சான்.
இந்த மாதிரி ஏழ்றைங்க எல்லாம் இதான் வரதா செய்யும்.
சாயந்தரம்
ஆ
வா,
நல்லா சவாரி மச்சான். ஒரு மு
ஆ மாட்டுவாங்க மாட்டுவாங்க.
எவனா இழுச்சு வாய் மாட்டோம்னு நினைச்சு உட்காந்துருக்கான் போல.
போயிடுச்சு மச்சான். சரி மச்சான், வழக்கம் போல வேறு ஏதாவது வரும், நான் மாட்டி பாப்பான்னு சொல்கிறேன் சரியா?
போடா போடா போடா, வேலையை பாடுறா.
நீ ஏன் அவன்கிட்ட பேசுற?
ஏய் போடா, ஏய் போடா,
ஏய் போடா போடா.
நீ ஏன் அவன்கிட்ட பேசுற?
மொட்டை போடா, ஏய்
ஏய் மொட்டை கட்டினா அவ்வளோதான் மண்டை வேற.
ஏ சொட்ட நீ
ஆ
போடா, மொட்டை மொட்டை போடா
போடா சொட்ட.
போடா
ஏ சொட்ட சொட்ட ஆட்டோ எடுறா சொட்ட, எடுறா எடுறா ஆட்டோவை சொட்ட. நீ வா,
மொட்டை.
கிளம்புடா முத கிளம்பு. எங்களுக்கு தெரியும், நாங்க என்ன கிராமத்தை நினைச்சியா?
கிளம்பு, காத்து வரட்டும் கிளம்பு.
இந்த நேரம் பார்த்து வண்டி கூட ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஆஹ் கிராமத்துல இருந்து மஞ்சள் பை தூக்கின்னு வந்தா நினைச்சியா?
இவ்வளோட்ட பாட்டு வாங்குறது வேலையா
அவ்வளவுதான்
வர்றான் பாரியா
இருக்கு.
நீ
குடியார பையன்.
ஏய் யாரா பார்த்து குடியாரு என்ன
கிராமத்தான உனக்கு அவ்வளவு கேவ. ஏ ஏ உங்களுக்கு என்ன கிராமத்துல இருந்து வந்தவங்கன்னா உனக்கு அவ்வளவு இழுச்சுவாயா?
குடியாரன்டா
நான் சொன்னேனா?
யாரு உனக்கு இழுச்சவாயா?
நீ தான் அப்பதான். ஆ
மோ
நீ தான் சொல்ற உன்ன அவ்வளவு இழுச்சுவாயா?
மிரட்டுற.
மனசாட்சி படி, மனசாட்சி படி பேசு, மனசாட்சி படி பேசு.
மனசாட்சி படி நீ பேசு.
உன்கிட்ட எதுனா பேசுவேனா?
எனக்கு உன் ஆட்டோல உன் ஆட்டோல
எனக்கு அந்த மொட்டை தான் காண்டு.
ஏய் நாக்க கடிச்ச நாக்க கடிச்சா நாக்க கட் பண்ணிடுவேன்.
எனக்கு எனக்கு
என்னைக்காவது இவன் சென்னைக்கு வேற ஏதாவது வேலைக்கு வருவான்,
ஆ
ஆ ஏய் ஓங்க.
நட்டுமண்டின ஆட்டோவை ஏற்றி உனக்கு சேர்த்து நான் அனுப்புறேன்.
ஆ ஏ போடா போடா.
வேற உன் சொட்டையில லாரி ஏத்தி உனக்கு நாங்க அனுப்புறோம்.
நான் ஆட்டோ ஏற்றினா நீ லாரி ஏற்றினா பார்ப்போம் பார்ப்போம் வா.
நாங்க உங்களுக்கு வந்து உனக்கு ஏரோப்ளேன் ஏத்துறோம். உன் சொட்டையில ஏரோப்ளேன் ஏத்துறோம், பிளைட்டை ஏத்துறோம், லாரி ஏத்துறோம், ரயிலை ஏத்துறோம்.
ஓ நீ பொம்பளை ஒன்னா நடந்துக்கணுமா? இந்த மாதிரிலாம் வந்து மேலே தொட்டுலாம் பேசலாமாம்மா?
என்ன உன்னை தொடவே இல்ல, தொடவே இல்ல.
ஏய் போடா போடா. ஆனலவன்
ஆக்ஷனுக்கே அலற.
ஏய் சொட்ட,
ஓங்கி விட்டேன்னு வச்சுக்கவே.
ஏ சொட்ட சொட்ட போ சொட்ட.
இங்க பாரு,
ஏ வா.
யோ பொம்பளைய பேச விட்டுட்டு பேக் சைடு நிற்கிற
நாங்கெல்லாம் அணுகுண்ட அக்கல்ல வச்சு அணு அணுகுண்ட அக்கல்ல வச்சு வெடிக்கிற பரம்பரை நாங்க.
ஏ சொட்ட, ஏ சார் நீ ஆம்பளை புடுங்கிதான் வா
யாரு?
நாங்க
அதான் தெரியுது, அணுகுண்டு தான் முன்னாடி அமுச்சு விட்டுருக்க
சொட்ட வா வா வா.
ஆ போடா
உங்களுக்கு.
ஏ சொட்ட போ சொட்ட வா.
துமுறு பிடிச்சோம் நாங்கண்டா.
அணுகுண்டு தான் முன்னாடி அமுச்சு விட்டுருக்கிய, அப்புறம் என்ன?
ஆ ஆமா அணுகுண்டு நீ தான் சோறு போட்டியாடா? நீ ஏன் சோறு போட்டு வளர்த்த?
அப்புறம் என்ன ஆயிரம் தான் சொட்ட சொட்ட அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னோன்னா அப்படியே ஒன்னா
நீ மொட்டை மொட்டைன்ற நீ
ஆமாடா.
சொன்ன.
நீ எதுக்கு மொட்டைன்ற? நீ ஏன்
ஆ ஏன் சொல்றேன்,
ஆ
சோறு போட்டு வளர்த்த மொட்டைன்ற?
நீ சொட்டதான்டா.
நீ ஆட்டோ ஓட்டுறனா?
அந்த ஆளை பார்த்தாலே சொட்டன்னு சொல்ல தோணுமா?
ஆ உன்னை பார்த்தா ஆ
ஏ நீ தான் ஏன் சொட்ட? உன் மண்டைய பாரு, கண்ணால உன் மூஞ்சில,
மண்டையா பாருமா, என் மண்டையா இங்க பாருமா, முடி இருக்கு பாருமா,
ஆமா
ஏ உன் மூஞ்சில முடிய
இங்க
நாய் மூத்திரம் பஞ்ச மாதிரி,
பாத்தியா?
இங்க பாருமா, இங்க வா.
நாய் மூத்திரம்
உன்
ஆமா நாய்
போடா
மூஞ்ச கலர்ல பாத்தியா?
முத்து ஆளை பாரு,
போடாங்க
ஆளு உன் ஆளை பாரு.
ஏண்டு கிளம்பி வருவா பாரு.
வந்து இவன்லாம் உன் மூஞ்சில எல்லாம் முழிச்சு போனா விளங்குமாயா?
ஓ போமா, வெளியூர்லேருந்து கிளம்பி வந்துட்டு
ஏ போயா, ஏ போயா,
போடாங்கிட்ட போடா. நீ வாமா.
ஒழுங்கா ரெண்டு பேரும் கூடு போயிருங்க.
ஏய் போடா.
ஏ நீ போயிடு, இல்லன்னா அவ்வளவுதான் உன் ஆட்டோ,
ஓ ஆட்டோல கல்லர் தட்டு போடுவோம்
ஏய் போடா
அவ்வளவுதான் உன் ஆட்டோ,
பார்த்துக்க.
போடா வேலை பாடுறா.
ஏய் உன் அணுண்டை தூக்கிட்டு போடா மொட்டை
தள்ளி விட்டுருவேன். ஏ போடா சொட்ட, போடா
ஏய் போடா போடா. ஆ அணுகுண்ட போட்டா தாங்க மாட்டேன், போடாங்கிட்ட.
மொட்டை.
சொட்ட, குடிக்கார பயல போடா, குடிகார
நீ வாமா.
ஆளை பாரு, ஏறினா ஆட்டோவே சாஞ்சின்னு போடுது அந்த மாதிரி.
பயல போடா, குடிகார பயல.
சரி சரி, எதையும் போட்டு மீட்ரு போட முடியல தலைவரே, ஒழுங்கா பார்த்து வாட்டியும் ஓட்டுங்க. வரட்டுங்களா? பாய்.
ஆ.